ஃபஸ்ட்டு ப்ரொடியூசருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்குது ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில் வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர முடியல வீட்டுக்கு வண்டியான தூக்கிட்டு வந்துடும் என்னோட சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ் நான் சின்ன சீன் தான் பண்ணிருக்கேன் இதெல்லாம் அவ்வளவு கிளாப்ஸ் வருது எல்லாருமே நீங்க பிரிவியூ ஷோ பாத்தீங்க அங்க பிரிவியூ நானும் இருந்தேன் ஸோ நம்ம டீமும் பார்த்தாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க பயங்கரமா சிரிச்சு உங்களுடைய அந்த நேற்று போட்டு அந்த ப்ரெஷ் உடைய ஒரு வைபு தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணது இன்றைக்கி தேட்டரில் ஆடியன்ஸு எல்லா தேட்டருமே நல்லா ஃபுல்லாக போயிட்டுருக்கு பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபஸ்ட்டு ப்ரொடியூசருடைய முகத்தில் ஒரு சிரிப்பு இருக்குது ஸோ அது இருந்தாலே ரொம்ப ஹாப்பி ஸோ இப்படி ஒரு நல்ல படத்தை கொடுத்த சுஷ்மிதா அன்பட்சையன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின் என்னுடைய டேரக்டர் கேமராமேன் அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ அதான் தேட்டருக்கு வந்து பார்க்கலாம் ரெண்டு மணி நேரம் ஜாலியாக இந்த படத்தை எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும் அந்த கடன் பிரச்சனை பற்றின ஒரு படம் தான் இது அதான் நேற்று நான் சொன்னேன் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில் வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க டைரக்டர் அண்டு ரைட்டர் அவங்க எல்லாருமே டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோடு வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பார்த்துட்டு போகலான்னு இந்த படத்தை வந்து நீங்கள் தைரியமாக பார்க்கலாம் ஸோ உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நூறு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து தொண்ணூறு பேர் சொல்றத தம் போடுங்க இந்த பத்து பேர் வந்து கிறிஸ்டோபர் கிறிஸ்டோபர்லோன படத்தை கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க அதை தயவு செஞ்சு கொஞ்சம் படாவை கட் பண்ணுங்க ஸோ மற்றபடி உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க்ஸ் டு ஆல் சார் நாங்கள் ப்ரொடியூசர் ஃபேஸில் ஸ்மைல் இருக்குன்னு ப்ரொடியூசர் ஃபேஸில் மட்டும் இல்லைனா ஆடியன்ஸ் ஃபேஸ் தேட்டர் ஓனர் ஃபேஸ் எல்லார் ஃபேஸ்லேயும் ஸ்மைல் இருக்கு ஏன்னா நாங்கள் தேட்டர் ஓனர்ஸ்லாம் எப்போ ஹாப்பியாக இருப்போம்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நிறையா ஹாப்பியாக இருப்போம் உங்கள் படம் வந்தால் நாங்கள் தான் லக்கி அவ்வளோ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே போய் பாருங்கள் பாதி லேடிஸ் பாதி கிட்ஸ் தான் இருக்காங்க ஸோ இந்த மாதிரி படத்தை கொடுத்ததுக்கு தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் உங்கள் சப்போர்ட் ரொம்ப நன்றி இந்த சம்மரில் ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஸோ எல்லாரும் வந்து பாருங்க என்ஜாய் பண்ணுங்க நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க தேங்க் யூ வர முடியல வீட்டுக்கு வண்டியாளுக்கு தூக்கிட்டு வந்துரும் அப்பா கிட்ட சொல்லி கண்டிப்பா தென்னிங் மீடியா உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் இங்கே நான் தான் கிங் படம் எல்லாருமே பார்த்துருக்கீங்க எல்லாம் தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்றாங்க நான் என்ன எடு எடுத்தோம்னு நினைச்ச நினைச்சோமோ அது கரெக்டாக எடுத்துருக்கோம்ன்ற சந்தோஷம் இங்கே கிடைக்குது உங்களோட உங்களோட சிரிப்புலாம் பார்க்கும்போது மீடியாவோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளோட சினிமா இல்லை கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும் இங்கே நான் தான் கிங் அதிகமாகவே வேணும்னு நினைக்கிறேன்

அதுக்கப்புறம் இங்கே நான் தான் கிங்கு இப்படி மூணுமே ஹார்ட்ரிக் அடிச்சிருக்காரு சந்தானம் அவர்கள் இனிமேல் வர படங்கள் எல்லாமே உங்களை வந்து மகிழ்விச்சுக்கிட்டு தான் இருக்கும் ஸோ இந்த படத்தில் இங்கு நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னோட சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ் நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் முக்கியமாக பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீதி படத்தை வந்து பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து பேசுறேன் நன்றி நன்றி